அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். என்னுடைய நூறு நாள் நடைப்பயணத்தின் நிறைவாக இன்று காலையில சேலம் மாவட்டம் ஏற்காடு சேர்வராயன் மலையிலிருந்து வருகின்ற நீர் மூலமாக சேலம் மாவட்டத்தில் ஆயிரத்தி அறுநூறு அடி, ஆயிரத்தி ஐநூறு அடிக்கெல்லாம் பல இடத்துல நிலத்தடி நீர் இருக்கு. இது உயரும், விவசாயம் பெருகும், குடிநீர் பிரச்சனை தீரும். நீங்க இங்க இருக்கின்ற சேலம் மாநகரத்துக்கு ஒரு ஆண்டிற்கு ஒரு டிஎம்சி நீர் குடிக்கிறதுக்கு தேவை. குடிநீர் வந்து ஒரு டிஎம்சி தான் தேவை சேலம் இவ்வளோ பெரிய மாநகரத்துக்கு. ஆனா இந்த சரபங்கா நதியில நாலு டிஎம்சி பக்கத்திலேயே போயிட்டு இருக்கு, கடலுக்கு போகுது. அப்போ நீங்க என்ன பண்றீங்க? எவ்வளவு காலமா என்ன நீர் மேலாண்மைன்னா என்னன்னு கூட தெரியாம இவ்வளோ நம்ம கிட்ட வச்சிருக்கிறோம். கையில வெண்ணெயை வச்சுக்கிட்டு நெய்க்கு அலையிற கதையா இருக்கு. இங்கேயே இருக்கு தண்ணி இருக்கு. ஆனா எங்களுக்கு காவேரியில போற மேட்டூர் அணையில இருந்து தண்ணி வரணும். அந்த தண்ணி வந்து பாத்தீங்கன்னா அது நேற்று போய் பார்த்தேன், மேட்டூர் டேம் பச்சை கலர்ல இருக்கு, இதே கலர்ல இருக்கு. என்கிட்ட வீடியோஸ் போட்டோஸ் இருக்கு, நாற்று அரிசி இருக்குது. பெங்களூர்ல வர்ற கழிவு எல்லாமே அவ்வளோ கழிவு மேட்டூர் டேம்ல வருது. ஆனா அதோட நல்ல தண்ணி, தூய்மையான தண்ணி ஏற்காடு மலையில இருந்து இங்க கிடைக்குது. ஆனா அது இவ்வளவு காலமா வந்துட்டு தான் இருக்கு. இதை நம்ம முறையா நம்ம பயன்படுத்தல. ஏற்காடு மலையில இருந்து மூணு இடத்துல தண்ணி வருது. இது போன்று அதெல்லாம் நம்ம சேமிச்சு பயன்படுத்தி அணைகளை கட்டி இதெல்லாமே ஏரிகளை உருவாக்கி இருக்கிற ஏரிகளை ஆழப்படுத்தி தூய்மைப்படுத்தினா இந்த தண்ணிகளை அங்க தேக்கி வச்சா வேற எங்கேயுமே எங்கேயுமே சேலம் மா மாநகரத்துல எங்கேயும்.